Hi friends, Siragadikka Aasai lovers, இன்னைக்கான எபிசோடு பார்க்கலாமா? பணம் ஃபுல்லாக கிடச்சிடுது. கிடச்ச உடனே வெளியே வரலான்னு பார்த்தோன்னே சிந்தாமணி அம்மா வண்டி எடுத்து வந்துடுறாங்க, வயிறு கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரம் பார்த்து தான் அந்த அம்மாவுக்கு வயிறு வேறு கலக்கணும். அப்படியே ரெண்டு பேரும் வந்துடுவாங்க, நாலு பேருமே கீழே வந்துட்டோன்னே என்ன ஐயா பணம்லாம் கிடச்சிதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே ஆ கிடச்சிது, இந்த பையன் பணம் மட்டும் வச்சுட்டு வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க எல்லாருமே வெளியில். பார்த்தா நம்ம ஸ்ருதி மட்டும் வரவே இல்லை. என்னென்னு பார்த்தா கதவுல போய் அவங்க முடி மாட்டிக்கிச்சு பின்னாடி. அதுக்கப்புறமா உள்ளே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வெளில அங்கே உள்ளே இருந்து இப்போ கார்லேருந்து பார்த்தா வண்டி வந்துட்டுருக்கு காரு. உள்ளே வேறு ஸ்ருதியோட முடி வேறு மாட்டிக்கிச்சு. மாட்டிப்பாளா என்னென்னு வேறு தெரியல, ஒரே பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே பேசிகிட்டே இருக்காங்க. அப்புறம் பார்த்தா வெளியே வந்தோடனே குடுகுடுன்னு ஓடி வந்தோடனே வெளியே வந்தோடனே ஸ்ருதி மாட்டிக்கிட்டா சிந்தாமணிக்கிட்ட. என்னம்மா யாரும்மா நீ, ஏதாவது டொனேஷன் வேணுமா, ஏதாவது வேலை வேணுமா, என்னம்மா ஏன் வீட்டிலேருந்து வெளியே வர அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா நான் நான் அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி நீ பொறுமையாக சொல்லு, எனக்கு வயிறு கலக்குது நான் போகிறேன் அப்படின்ட்டு கிளம்பிடுவோம் சிந்தாமணி. அப்புறமா காரில் வந்து சொ சொல்லுவாங்க, நீ ஏன்டா எனக்காக நான் வரேனா இல்லையான்னு திரும்பி கூட நீ பார்க்கலையாடா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்லுவான். ரவிக்கு ரவிக்கிட்ட ஸ்ருதி சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நான் இருக்கேனா இல்லையான்னு கூட பார்க்கல, அடி போடு குத்து அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீ மாட்டிகிட்டே நான் பயந்தே பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நம்ம ஸ்ரு ஸ்ருதி செம்மையாக ஆக்ட் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனாக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம சாதிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அப்போ முடிஞ்சிடுச்சாங்க, பணம் கிடச்சிருச்சா அப்படின்ட்டு, உன் பணம் நல்லபடியாக கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்தாமணி அம்மா மேலே இருந்து பாத்ரூம் போயிட்டு வந்து பொறுமையாக தண்ணி குடிக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி இன் இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்தாங்க, இந்த மாதிரி பணம் எடுத்துகிட்டு போனாங்க, ஒரு மஞ்சள் பையில் இருந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சள் பையில் இருந்த பணமா, ஐயோ அது மீனாவோட பணம்டா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஓடி போய் மேலே பார்ப்பாங்க. திறந்து கபோர்டில் பார்த்தா காசு இருக்காது. அப்போ வந்து கரெக்டாக மீனா ஃபோன் பண்ணுவாங்க. என்ன கண்ணு பணத்தை காணோமா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏய் இன்கம் டேக்ஸ் வந்தது உனக்கு எப்படி தெரியும், அவங்க ரகசியமாக தானே வருவாங்க, வந்ததே என் ஆள் தான் கண்ணு, எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் வந்தாங்க, இதுக்கப்புறமா நல்லபடியாக வாழ விடு, நீயும் வாழு மற்றவங்களையும் வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் பேசிட்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்தோடனே எல்லாம் எல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா நீ ஏந்திரிப்பா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் எடுத்து அவங்க அப்பா கையில் கொடுத்து மீனா கிட்டே கொடுப்பாங்க. ஐயோ இந்த பணம் எப்படி கேட்டு கிடச்சிது, ஒரு வேளை சிந்தாமணி மாட்டிக்கிச்சோ அப்படின்ட்டு சீரியஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. விஜயா மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ முத்து சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற ஒரு ஆள் தான்ப்பா அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து இது பண்ணுறாங்க. அந்த சிந்தாமணி யாருன்னா நம்ம அம்மா கூட டான்ஸ் கிளாஸில் கற்றுக்க வந்திருக்கவங்க தான், அவங்க கற்றுக்கலாம் ஒன்றும் வரல, நம்ம மீனாவை வந்து பழி வாங்கணுன்னு தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. விஜய் அதுக்குள்ளே இவ வந்து தொழில் போட்டியாக நினைக்கிறா, அவங்க வயசு என்ன இவ வயசு என்ன, இவ போய் அவங்க கூட போட்டி போடுறா, அத்தை உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், நான் போய் போட்டி போட்டது நீங்கள் பார்த்தீங்களா, நான் மட்டும் என் வழியில் போயிட்டுருக்கேன், நான் என்னைக்காவது அவங்க பணத்தை பிடுங்கியோ திருடியோ வச்சு நான் இதெல்லாம் பண்ணி பார்த்துருக்கேனா, அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட இது சொல்லிகிட்ருப்பாங்க. சரி, இந்த பணம் எங்கேருந்து கிடச்சிது நீ சொல்லு அப்படின்ட்டு கேட்பாங்க. இந்த பணமே சிந்தாமணி வீட்டிலேருந்து தான் நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது ஓகே சிந்தாமணி மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயம் பார்ப்பாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.